Malar Amma Samayal சேனலில் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை Sunday ஸ்பெஷல் தான். mutton varuval, chicken kulambu, முட்டை வறுவல், வாழைக்காய் பொரியல், ரசம் இதுதான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் மட்டன் வறுவலுக்கு 1/4 கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்தேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பிரியாணி இலை, லவங்கம் 2, பட்டை ஒரு துண்டு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், ஏலக்காய் 1, அன்னாச்சி பூ சின்னதாக ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மட்டன் வேகத்துக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். 4-5 விசில் விட்டுக்கலாம். மட்டன் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், மட்டன்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வறுவல் செஞ்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் வந்து நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். மட்டன் வறுவலுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. 2 லவங்கம், ஒரு சின்னதாக ஒரு துண்டு பட்டை, சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன். ஏற்கனவே நம்ம மட்டன் வேக வைக்கும் போது எல்லாமே சேர்த்துருக்குறோம். அதனால் தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் வந்து உரித்து எடுத்துக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன். நம்ம எல்லாமே ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் போதும் போட்டுருக்குறோம். அதனால் வந்து காரம் வந்து பார்த்து நீங்கள் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மட்டன் வேக வச்ச இதே தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வைக்கும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதித்து இந்த அளவுக்கு திக்காக வரணும். நம்ம வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மட்டன் வறுவலுக்கு மசாலா வந்து வறுத்து அரைச்சியும் போடலாம். நான் வந்து கடையில் விற்கிற மட்டன் மசாலாவே வாங்கிக்கிட்டேன். 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
நல்லா கொதித்து வறுவல் வந்து நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்குச்சு. mutton varuval ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த வறுவல் சாப்பிடும்போது. ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் சாப்பிட்லாம். நம்ம சாதத்தோடவும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். mutton varuval சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது chicken kulambu செஞ்சுக்கலாம். சிக்கன் குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வந்து முந்திரி, முழு முந்திரி எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வந்து கசகசா, இது எல்லாம் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் வந்து உரிச்சு எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டு அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு துண்டு தேங்காய் சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தேங்காவும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 1/4 கிலோ சிக்கனுக்கு தான் இந்த மசாலாலாம் ரெடி பண்ணியிருக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் குழம்புக்கு மசாலாலாம் வறுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிச்சிக்கலாம். சட்டி நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 லவங்கம், பட்டை ஒரு துண்டு, அன்னாச்சிப்பூ 1 இப்போ சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டு இந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 1/4 கிலோ சிக்கன் இது. சிக்கன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு சிக்கன் வந்து நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அரைச்ச மசாலாலாம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டேன். நம்ம அரைச்ச அதே மிக்சி கப்பில் தண்ணி ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா குழம்பு வந்து கொதித்து வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து சிக்கன்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது முட்டை வறுவல் செஞ்சுக்கலாம். முட்டை வறுவலுக்கு நான் 3 முட்டை எடுத்து வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வறுவல் செஞ்சுக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்து எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு வதக்கினீங்கன்னா மசாலா வந்து கருப்பாயிடும். இப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 30 செகண்ட் வந்து அப்படியே முட்டை வந்து மசாலாலேயே நல்லா வேகட்டும். அப்போ தான் மசாலாலாம் முட்டைக்குள்ளே நல்லா இறங்கும். முட்டை இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். மசாலாலாம் முட்டையில் வந்து இந்த மாதிரி நல்லா பிடிக்கணும். அப்போ தான் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம ரசத்துக்கு வந்து மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 5 பல் பூண்டு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பெரிய தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அரைச்ச மிளகு சீரகத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், ரசத்துக்கு எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம்.
ரசம் தாளிச்சிக்கலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா போதும். கடுகு சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அந்த வரமிளகா சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை ஊற்றிக்கலாம். நான் வந்து எப்போயுமே ரசம் வைக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குவேன். அப்போ தான் ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை சேர்க்கலைன்னா கூட வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த இனிப்பு கொஞ்சமாவது நீங்கள் ரசத்தில் சேர்த்தீங்கன்னா அது டேஸ்ட்டே ஒரு சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. அந்த மேலே நுர மட்டும் பொங்கி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும். பாருங்கள், ரசம் வந்து இந்த மாதிரி நுர வந்து பொங்கி வரணும். வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரசம் ரெடி ஆகிடுச்சு.
அடுத்தது வாழைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். என்னடா இந்த அம்மா நான்வெஜ் செஞ்சுட்டு வாழைக்காய் பொரியல் செய்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. எங்கள் வீட்டில் வந்து 2 பேர் நான்வெஜ் சாப்பிடுவோம், 2 பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வாழைக்காய் பொரியல் ரசம், எங்களுக்கு சிக்கன் மட்டன் முட்டை இதெல்லாம் எங்களுக்கு. அதனால தான் நான் வாழைக்காய் பொரியல் செய்கிறேன். அடுத்தது நம்ம வாழைக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் மேலே கடாயை வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 5 பல்லு பூண்டு வந்து 1 2 இடித்து வச்சுருக்கிற தோலோடு அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு பருப்பு எல்லாம் நல்லா பொண்ணு வறுவலாக வருந்துருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு வாழைக்காய் எடுத்தேன். சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாழைக்காய் வந்து தண்ணியில் போட்ட உடனே கருப்பாயிடக்கூடாது, அதனால் மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு வச்சா நம்ம கட் பண்ணி போட்ட மாதிரியே இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலேயே நல்லா வாழைக்காய் வதங்கணும். வாழைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலேயே அந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பொரியல் செய்கிறதுனால காய் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். பொரியலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுடுங்க, காய் வேகட்டும். பாருங்கள், வாழைக்காயெல்லாம் நல்லா வெந்து வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ரசம் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வாழைக்காய் பொரியல். சாம்பார் சாதம், ரசம் சாதம், லெமன் ரைஸு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து Sunday ஸ்பெஷல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. என்னென்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், சாதம் வடித்து வச்சாச்சு. chicken kulambu, mutton varuval, நல்லா சின்ன வெங்காயம் போட்டு நல்லா காரசாரமாக சூப்பராக mutton varuval செஞ்சிட்டோம். முட்டை வறுவல், வாழைக்காய் பொரியல், சூப்பரான ஒரு ரசம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து இதுதான் சமையல். சண்டேன்றதுனால இன்றைக்கி மட்டன் சிக்கன் முட்டை செஞ்சோம். மட்டன் சிக்கன் முட்டை வந்து நானும் என் பையன் மட்டும் தான் சாப்பிடுவோம். என்னுடைய வீட்டுக்காரன் பொண்ணு வந்து ரெண்டு பேரும் அவங்க அப்பா பொண்ணு வந்து நான்வெஜ் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ரசம், வாழைக்காய் பொரியல், அப்புறம் வந்து முறுக்கு வத்தல் வறுத்து வச்சுருக்கிறேன். அதை தட்டில் இடம் இல்லைன்றதுனால நான் வைக்கல, அது அவங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் காரசாரமாக சூப்பராக ஞாயிற்றுக்கிழமைனா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 1 கிலோ வாங்கிட்டு வந்து மட்டன் செய்யுது, நம்ம ஒரு அரை கிலோ மட்டன், ஒரு அரை கிலோ சிக்கன் இந்த மாதிரி 2-3 வகையாக வாங்கிட்டு வந்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுத்து வீட்டில் இருக்கிற பெரியவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை. எப்போவுமே எல்லாருக்குமே வந்து எல்லாமே வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் சாப்பாடு மட்டும் தான் போதும்னு சொல்லுவாங்க. அப்போ போதுன்ற அளவுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணுன்னா எப்படி கொடுக்கணும்? ரொம்ப வாய்க்கு ருசியாக சூப்பராக அருமையாக சமைச்சு கொடுத்தா மட்டும்தான் அவங்க திருப்தியாக சாப்பிட்டு நம்மளை வாழ்த்தவும் செய்வாங்க. நல்லா செஞ்சு கொடுங்க, சூப்பராக செய்யுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Malar Amma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.